அவர்கிட்ட தர்மத்தை வந்து கை போட்டு பேசி கணக்கு வழக்கு செய்யறேன்.
ஆமா, அதாவது நல்ல ஒரு மனிதன் அரசனாக இருந்தாலும் அரசன் சரியான முறையிலே இந்த தீர்ப்பை கொடுப்பான். இங்க வாங்க.
எவ்வளவு வேணா வாங்கிக்க நீ.
இதற்கு முன்பு நீங்கள் அரசர் என்று நினைத்தேன், ஆனால் நீங்கள் அரசர் இல்லை என்று நினைக்கின்ற பொழுது என்ன பண்ணுவது?
உண்மைதான்.
அரசனும் ஆண்டிவினி ஒன்றுதான்.
கண்டிப்பாக அரசன் ஒரு நாள் ஆண்டி ஆவான்.
ஆண்டி ஆவான். இது எடுத்துக்காட்டு உனக்கு தான் நினைக்கிறேன்.
உண்மைதான்.
இனிமேல் உனக்கு பட்டமும் உனக்கு மரியாதையும் நான் கொடுப்பதா? போ, நான் எப்பொழுது வாங்க வேண்டும் என்றோ உங்க உங்க பேரண்ட்டே வாங்கிக்கிறேன், நீங்க போங்க.
பிராமணரே, தரங்களும் தர வேண்டாம், தரங்களும் தர வேண்டாம்.
ஆ ஆ ஆ
உன்னுடைய சொத்து உனக்கு வரும், அவருடைய சொத்து அவருக்கு போகும். இந்த தீர்ப்பை எனது பேரன் பரிசுத்த மகாராசன் தீர்த்து வைப்பான். சென்று வாருங்கள், சென்று வாருங்கள், குடிமகளாக வாருங்கள்.
நான் நான் இங்கே போய் நீங்க கையை கொடுங்க.
போங்க.
ஏன் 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 சூத்து என்கிட்ட வந்தா போதும்.
சுத்து சுத்து.
அண்ணா தருமர் அண்ணா, நமது நாட்டில் பார்த்தையா, கலிய பெரு கலியன் பிறந்தவுடனே கை கை போட்டு பேசுகிற அளவுக்கு வந்து விட்டதல்லவா?
தம்பி வீமா, கல்யாணம் பிறந்தவுடன் என்னால் நடக்கிறேன் என்று என்னால் நடக்கும் என்று பார்த்தீர்களா? கண்டிப்பாக.
நம்ம என்ன செய்வது மன்னா?
ஆகவே செல்ல வேண்டும் சீக்கிரம்.
அப்படியே வைகுந்தம் செல்ல வேண்டும்.
ஆ வாருங்கள் பார்க்கலாம்.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
ஆ கட்டடக முன்னடக்க சென்று முன்னடக்க சென்று காவலரோ பின்தூரர சென்று பின்தூரர
அங்கை தர்மராஜன் முன்னாடக்க, அங்கை முன்னாடக்க எனது தம்பிமார்கள் பின்தொடரே, அங்கை பின்தொடரே.
நல்ல கட்டழக முன்னடக்க சென்று முன்னடக்க மற்ற காவலரோ பின்தூடர சென்று பின்தூடர
அங்கை கட்டழக போறவாளி, அங்கை போறவாளி, அங்கை காவலர்கள் பின்தொடரே, அங்கை பின்தொடரே.
அங்கே போறவனா தண்ணியில தான் நல்ல தண்ணியில தான் ஐவ போகவனம் தண்ணியில தான் ஐவ தண்ணியில.
அங்கை போறமானோ தண்ணிலேதான் ஐவர் தண்ணிலேதான். அங்கை துரபதையோ பாண்டவர்கள் ஐவர் பாண்டவர்கள்.
அம்மா குடிமக்களே, எதற்காக எதற்காக நாங்கள்
ஓ, குடி கேட்டு விட்டது. அயோத்தியபுரியை ஆட்சி புரிந்து வந்தது அரசன் தர்மனே நாட்டை விட்டு போகட்ட பொழுது நமக்கு விட்டு என்ன வேலை இங்க? நமக்கு என்ன வேலை? நாங்களும் போறோம்.
ஐயா குடிமக்களே, நாங்கள் ஆறு பேரும் உரியோட வைகுந்தம் சேர்கின்றோம்.
ஐயா
ஆகவே நீங்கள் நாட்டை விட்டு வர வேண்டாம்.
என்ன செய்வது? சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டு தர்மமே அழிந்து மண்ணோடு மண்ணாக போய்விட்ட போது இந்த தர்மம் இல்லாத இந்த பூமியிலே நாங்கள் மட்டும் எப்படி வாழ்வது?
உண்மை
எங்களால் வாழ முடியாது.
வேண்டாம், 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 தர்மனந்தா வேண்டாம்.
நாங்களும் உங்களை பின்தொடர்ந்தே வருகின்றோம்.
ஆகவே நீங்கள் எங்களோடு பின்தொடர வேண்டாம். இதை எங்களிடம் ஆடை அணிகளும் தருகின்றோம். இதை வைத்து ஜீவனதம் வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய தர்ம நீதியும் தெய்வ நீதியும் எங்கே பார்ப்பது?
குடிமக்களே, என்னுடைய தர்ம நீதி எங்கே பார்ப்பது என்றால் தராசு முனையில் பார்த்துக் கொள்ளுங்கள். நீதியும் நேர்மையும் தராசு முனையில் பார்த்துக் கொள்ளுங்கள். சென்று வாருங்கள். நாங்கள் வைகுந்தம் சென்று வருகின்றோம்.
ஓ, உங்களுடைய தர்ம நீதியை பார்க்கணும் என்றால் திராஜ நீதியை பார்க்க வேண்டும்.
அப்படியாகட்டும்.
உண்மைதான்,
உங்களுடைய தெய்வ நீதியும் ராஜ நீதியும் பார்க்கணும் என்றால் வருடம் ஒரு முறை வேப்பமலையை கனமாக பறித்து வைத்திருக்கிறோம். அதில் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறீர்கள்.
உண்மைதான்.
உங்களுடைய பேரனுக்கு பரிசுக்கு துணையாக இருந்து உன்னுடைய தாயை நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து பின்தொடர்ந்து வருகின்றோம்.
துரோபதாள
சென்று வாருங்கள்.
அப்படி சென்று வருகிறோம்.
ஆ,
சென்று வாருங்கள். கட்டழகன் போறவழி சென்றேன் போறவழி அங்கே கங்கை ஒன்று தோன்றினதே முன்னால் தோன்றினதே.
அந்த கட்டழகர் போற வழி சென்று போற வழி போல கங்கை ஒன்று தோன்றினதோ முன்னால் தோன்றினதா.
அங்கே தோன்று கங்கை நீராடி ஐவ நீராடி ஒரு துய்யமுத்தம் சொல்லியதே நல்ல சொல்லியதே.
அந்த தோன்று கங்கை நீராடி ஐவா நீராடி அந்த துவரையும் பஞ்சவர்கள் தீரும் பஞ்சவர்கள்.
நல்ல தோன்றும் கங்கை நீராடி ஐவ நீராடி ஒரு துள்ளி முத்தம் சொல்லியதே நல்ல சொல்லியதே.
அந்த தோன்று கங்கை நீராடி ஐவா நீராடி அதை துவரையும் பஞ்சவர்கள் தீரும் பஞ்சவர்கள்.
நல்ல அப்புறத்தில் சித்திரவனம் நல்ல சித்திரவனம் தூய ராகவனம் போகையில சென்று போகையில
அந்த புறத்தில் சித்திரவனோ நல்ல சித்திரவனோ தூய ரகவனோ போகையிலே சென்று போகையிலே
தூய ராகவனம் போகையிலே சென்று போகையில அங்கே துள்ளிமித்தம் சொல்லியதே நல்ல சொல்லியதே.
அந்த கல்லுருத்த முள்ளுருத்த தேடி முள்ளுருத்த அந்த சொன்னகை நீர்களே நல்ல நீர்களாலே.
நல்ல கல்லொருத்த முள்ளொருத்த செடி முள்ளொருத்த ரத்த மெனியெல்லாம் சாரு சிந்த ரத்த சாரு சிந்த.
அந்த பஞ்சவர்கள் தேரோ பஞ்சவர்கள் அவர்கள் அமர்த்தி வரும் கதை முடித்த தலைவர் கதை முடித்த
அல்ல அன்றிரவு பஞ்சவர்கள் தேரே பஞ்சவர்கள் ஒரே அமர்த்தி ஒரே கதை மூடித்த நல்ல கதை மூடித்த. தம்பிமார்களே, விழுந்து விட்டது, எழுந்தீர்கள் போகலாம்.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
தம்பிமார்களே, ராமா அப்படி புறப்படும் போது அதோ பார்த்தாயா துச்சகமான சகனம் ஒன்று சொல்லிக்கிட்டு பார்த்தீங்களா இல்லையா?
அண்ணா புறப்படும் போது உண்மைதான் அண்ணா.
பார்த்தீங்களா?
ஆ
ஆகா தம்பிமார்களே, அதை பாரு, குண்டுகளில் பாரும் கோவை குழாவோதே தம்பி மாறே.
அண்ணா
நல்ல நல்ல குன்றுகளில் பாகும் பூவை கூடாவுதே தம்பி மாறே.
தம்பி குண்டுகளில் பாரோ கோவை குழாவோதே தம்பி மாறே. புவி கூட்டங்கள் பெய்யலும் மாட்டங்கள் ஆடுவதே தம்பி மாறே.
தம்பி தம்பி குன்றுகளில் பாகும் பூவை கூடாவுதே தம்பி மாறே. ஒரு கூட்டங்கள் பெயல் ஆட்டங்கள் ஆடுதே தம்பி மாறே.
தம்பி வெண்ணிலா வீசிதே தெண்டல் உலாவோதே தம்பி மாறே. ஒரு வேலை தனித்துமே நாளைக்கு போகலாம் தம்பி மாறே.
தம்பி வெண்ணில வீசுது தென்றல் உலாவுதே தம்பி மாறே. ஒரு கிழமளித்துமே நாளைக்கு போகலாம் தம்பி மாறே.
அட கும்பகுலாவிய பட்டணம் ஆழ்வதும் தம்பி மாறே.
அலே கும்பகுலாவிய பட்டணம் வாழ்வதும் தம்பி மாறே. அலே கும்பல் கும்பலாக கொடிப்பு நடந்துட்டார் தம்பி மாறே.
பகை முன்னும் தெரியாதே பின்னும் தெரியாதே தம்பி மாறே. அட பட்டணம் ஆழ்வதும் சித்துக்கள் ஆழ்வதும் தம்பி மாறே.
அடே முத்தமிட்டே வரிசத்தன கூத்தாண்டான் தம்பி மாறே. பகை முன்னும் தெரியாது பின்னும் தெரியாது தம்பி மாறே.
அட அத்திபுரத்துக்கும் சித்தனுக்கு தாண்டாம் தம்பி மாறே. வகை தேறி இருந்தாலும் தருவது எப்படி தம்பி
அடே திருவிழத்துக்கோ அடே பத்து விடத்துக்கோம் பெற்றவர்க்கு தாண்டாம் தம்பி மேலே மனே தறி இருந்தாலும் தருவதேனோடா தம்பி மேலே.
தம்பிமார்களே, நாம் அஸ்தினாபுர நாட்டை நமது பேரன் பசுத்துக்கு முடித்து வைத்து விட்டு நாம் ஐவேரும் வைகுந்தம் வரும்போது ஆகா நாம் அஸ்தினாபுரத்தை ஆளலாம் என்று யாராவது தங்களுடைய மனதில் கள்ளகௌரவம் இருந்தால் சொல்லிவிடுங்கள்.
உண்மைதான். சரி,
அண்ணா அண்ணா, இதுவரைக்கும் தாயும் தந்தையாக எங்களை வளர்த்து வந்தீர்கள் அல்லவா?
இல்லையண்ணா
உண்மைதான்.
அப்படி இருக்க இன்று மட்டும் ஏனென்னா கேட்கக்கூடாத கேள்விகளை ஏன் கேட்கிறீர்கள்?
ஏன் கேட்க
எங்களுடைய மனதில் எதுவும் இல்லை அண்ணா. புறப்படுங்கள், போகலாம்.
தாங்களோட மனதில் எந்த கவலையும் இல்லை. அப்படி என்றால் புறப்படுங்கள், போகலாம்.
பிறப்பணங்கள் செல்வோம்.
நடந்தார பஞ்சவர்கள் தர்ம நாட்டத்தினால் அறி தேட்டத்தினால்
அட நடந்த பஞ்சவர்கள் தன்னம் ஆட்டதினால் அறிதட்டதினால்
பஞ்சவர்கள் தர்ம நாட்டத்தினால் அறி தேட்டத்தினால்
ஐயா நடந்த பஞ்சவர்கள் தர்மம் ஆட்டதினால் அறி சட்டத்தினால்
தொகைவளங்கூலம் தண்டிலதா
ஐயா கடந்த அவனுக்கு கூட காளிகளும் பேரும் பொறிகளும்
நல்ல துறந்தார அவ்வனத்தில் நல்ல காளிகளும் பெரு கூலிகளும்
ஐயா கடந்த அவனுக்கு கூட காளிகளும் பேரும் புலிகளும்
கரடி வனம் கீரி பிள்ளை வனம் செவ்வாதுள்ளவனா
ஐயா புலிமேன் கதாடிவனம் கிரி பிள்ளைவனம் சப பிள்ளவனம்
பராவணந்தனில அங்க பரமுனி ஒருவன் வந்து கண்டா
அந்த பரவனம் தனிலே வரும் பரமுனி வரும் தகமிருந்தேன்.
தவிப்பாரி அங்க அகண்டு வேலை செய்ய போகையில.
அந்த வனம் தனிலே வந்த பரமுனி வரும் வனரும் இருந்தேன்.
தம்பிமார்களே, நாமளே வனத்துக்கு போகின்றோம்.
அண்ணா. உண்மைதான் அண்ணா.
உயிரோடு வைகுந்தம் செல்லும் போது நாம் வைத்திருக்கும் வில்லம்புகள் எல்லாம் வேண்டாம். ஆகவே இந்த ஆற்றிலே விழுந்துவிட்டு வார்கள் போகலாம்.
விட்டு விட்டு அப்படி ஆகட்டும் அண்ணா.
அங்கே புலிமான் வனந்தானில அங்கே போகுதெல்லாம் நல்ல வனந்தானில
ஐயா புலிமேன் கரடி வனம் கிரி பிள்ளைவனாக்க பதிலுள்ளவனாம்.
வனந்தானிலே அங்கே பாராமுனி ஒருவன் தவம் இருந்தான்.
அந்த பல அவனம் தனிலே அங்கே பரமுனி வரும் தகமிருந்தேன்.
தம்பிமார்களே, இதோ இந்த வனத்திலே பாராமுனி ஒரு தவப்பு செய்து கொண்டிருக்கின்றார். அவரை வணங்கிவிட்டு வாருங்கள் போகலாம்.
பராமண முனிவரை தரிசித்து விட்டு பிறகு செல்லலாம் என்று கூறுகிறாய்.
அப்படித்தான்
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஐயா ஐயா, தாங்கள் எந்த நகரத்தைச் சேர்ந்தவர்கள்?
ஆ
எங்கே செல்லீர்கள்?
சொல்லுங்க.
உயிரோடு வைகுந்தம் அவருக்கு தானே வந்திருக்கிறீர்கள். இந்த வழிமார்க்கமாக சென்று வாருங்கள்.
ஐயா ஐயா முனி ஐயா முனிவரே, நாங்களும் அஸ்தினாபுரம் பாண்டு மகாராஜன், தர்மர், வீமன், அர்ஜுனன், நகுலன் ஐவருக்கும் நாயகர் துரோபதை எங்கள் ஸ்ரீ நமோ நம காரணத்தால் நாங்கள் ஆறு பேரும் வைகுந்தம் சேர்க்கின்றோம். எங்களுக்கு இந்த வனத்திலே வந்துள்ள திக்கும் தெரியவில்லை, திசையும் தெரியவில்லை, எந்த வழியாக போக தெரியவில்லை.
இந்த வழிமார்க்கமாக வடதிசையை நோக்கியே செல்லுங்கள், வைகுந்தம் வரும், சென்று வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் ஐயனே.
அப்படியாகட்டும் தாய்மார்களே, புறப்படுங்கள் போகலாம்.
ஆகட்டும் அண்ணா.
வாரும் தம்பி பாண்டவர்கள் வனமை வணக்கடந்தா
வாழும் தம்பி பாண்டவர்கள் பணமாய் வணங்கடந்தோம்.
வனமை வணக்கடந்தான்.
வரும் தம்பி பாண்டவர்கள் பணமாய் வணங்கடப்போம்.
இந்த வனம் தன்னை விட்டு ஏகினர் ஐவருமே.
ஏ இந்த வனம் தன்னை விட்டு வெகினார பண்டவர்கள்.
தாய்மார்களே வாருங்கள், அது சீக்கிரமாக போக முடியும்.
ஆகட்டும் அண்ணா.
ஆடு கொள்ளையும் ஆடு கொள்ளையும் அத்தனை.
யார் நீ?
யாரா நீ? ஏய், என் வனத்துல வந்து நீ யாருன்னு கேட்கறதுக்கு நீ யாரா? டேய், நானா இந்த வனத்தில் பொன்பொருள் யாதும் இல்லாமல்
யார் நீ? பொன் பொருள் இல்லாமல்
சம்பாதிக்கவன்.
காந்திரோவனா நீயே?
ஆ, முதல் போடாத வியாபாரி
முதல் போடாத வியாபாரி காந்திரோவன்.
காந்திருவன்.
நீ எதற்காக எங்களை வழிமறைக்கிறாய்?
ஏய், தாங்களுக்கு வைத்திருக்கிற பொன் பொருள் எல்லாத்தையும் கொடுக்குடா.
ஐயா, நாங்களே ஐவரும் ஆறு பேரும் வைகுந்தம் வைகுந்தத்துக்கு செல்ல வேண்டும் என்று பொன்னும் பொருளெல்லாம் விட்டு விட்டு உயிரோட வைகுந்தம் செல்றோம்.
ஆ சரி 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 சரி, நீங்க உயிரோட வயிறு தானே போறீங்க, உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பொன் பொருள் எல்லாம் குர்றா?
எங்ககிட்ட ஒண்ணும் இல்லை ஐயா. ஆமா, பொண்ணு பொருள் பொண்ணு பொருள் எல்லாம் இல்லையா?
பொன் பொருள் இல்லையா?
இல்லை.
இது யாரு?
ஐயா
பொன்பொருள் என்றால் இந்த பெண்ணை விட்டு விட்டு செல்லுங்கள்.
ஐயா. ஏய் காந்திரோவனே, காந்திரோவனே,
பொண்ணை விட்டு
அடிக்கிட்டு
ஏய்
விட மாட்டேன். பொண்ணை விட்டு செல்லு.
ஏய் காந்திரோவனே, நீ பேச வேண்டும் என்றால் என்னோட தான் பேச வேண்டும்.
சரி,
பெண்ணை தொடக்கூடாது.
உன்கிட்ட நீயே வெத்து தோட்டா, உன்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்கிற.
ஒண்ணுமே இல்லை.
அங்க பாரு ஜொலிக்குது பாத்தியா?
என்ன சொல்லிக்குது?
அந்த பிள்ளைகிட்ட
ஏய் அண்ணா தருமர் அண்ணா,
என்னை விட்டு விடுங்கள்.
அண்ணா தருமர் அண்ணா, அண்ணா இந்த இந்த காந்திரவனை விட்டால் ரொம்ப இது வென்றால் ஒரே அடியில் நொறுக்கி எறிந்து விட்டு வருகிறேன்.
பீமசேனா வேண்டாம், வேண்டாமப்பா, வேண்டாம்.
ஏன்?
நாம் உயிரோடு வைகுந்தம் போகும்போது ஒரு பலி ஏற்றுக்கொண்டு செல்ல வேண்டாம்.
ஏய் இல்லை,
ஆகையினால் அவனை விட்டு விடு. வேண்டாம் அப்பா அப்படின்னு சென்று விடுவாய்.
ஏ சிங்கு,
பீமா விட்டு விடுவாய்.
ஏண்டா ஏண்டா ஏண்டா, விடாத விடாத.
பீமா விட்டுவிடு, பலி ஏற்றுக்கொள்ள வேண்டாம். விட்டுவிடு பீமா, விட்டுவிடு அவனை.
ஆ செத்த நேரம் பேசு பேசு பேசு. முதல் அடிக்காதே வாரியா.
பீமசேனா இப்படி வருவாய். நாம் ஆறு பேர்களும் உயிரோடு வைகுந்தம் போகின்றோம்.
உண்மைதான்.
ஆகையினால் ஒரு உயிர் பலி ஏற்றுக்கொண்டு வைகுந்தம் சென்றால் அங்கே செல்ல முடியாது.
அப்படியா?
ஆகையினால் அவனை விட்டுவிடு. நாம் இந்த வனத்தை விட்டு அடுத்த வனம் செல்வோம்.
விட்டு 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 வந்துட்டேன் அண்ணா. அப்படியே ஆகட்டும் அண்ணா.
செல்வோமா?
ம் நீ போடு, நீ போடு.
அங்கே பாராவணந்தனில அங்கே பரமுனிவனும் வந்து கண்டா.
அந்த மாமுனி ஒருவரும் தகம் இருந்தான்.
அங்கே பாராவணந்தனில அங்கே மாமுனி ஒருவரும் வந்து கண்டா.
அந்த பல வனத்தனிலே அந்த மாமுனி ஒருவரும் தகம் இருந்தான்.
அங்கே போக நடக்கலுட்டார். அங்கே போற வனத்தில நேரோதாடா.
அந்த பல வளர்ந்தனிலே இங்க போனதாக வந்தானும் அல்ல.
அங்கே போற வனந்தனில ஒரு துய விநாயகர் வந்து கண்டா.
ஐயா பல வளர்ந்தனிலே ஒரு தள்ளி விநாயகர் தோன்றினாரே.
அங்கே போற வனந்தனில ஒரு வெள்ளி விநாயகர் தோன்றினாரே.
அந்த விழியான அந்த ஒரு தள்ளி விநாயகர் தோன்றினாரே.
அங்கே தோன்றும் விநாயகரை கண்டு தொய்ய வைகுண்டம் செல்ல வழி.
ஐயா தோன்று விநாயகரை கண்டு துயவை செல்ல வழி.
தன்மார்களே, இதோ பார்த்தாயா, நாம் செல்லக்கூட வழிகள் ஒரு விநாயகர் பெருமான் இருக்கின்றார்.
சரி,
அன்னவர் வணங்கிவிட்டு பிறகு செல்வோம்.
ஆகட்டும் அண்ணா.
சாமி விநாயகர் பெருமானே, சாமி விநாயகர் பெருமானே, இதோ எங்கள் வணக்கம். நாங்கள் ஆறு பேரும் உயிரோடு வைகுந்தம் போகலாம் என்று வந்தோம்.
சரி,
இந்த வனத்திலே வந்தவுடன் திக்கும் தெரியவில்லை, திசையும் தெரியவில்லை. தாங்கள் தான் இந்த வனத்திற்கு எனக்கு வழிகாட்ட வேண்டும் சாமி, வழிகாட்ட வேண்டும்.
அரசனே, தாங்கள் அஸ்தினாபுரத்தில் இருந்து வருகிறீர்கள். இந்த வனத்தில் வந்தவுடனே தெற்கு திசை மாதிரி தெரிகிறது.
உண்மைதான்.
உங்களுக்காக இதோ ஒரு வழி திசை காட்டுகிறேன். இந்த வடக்கு நோ வடக்கு திசையை நோக்கி சென்றால் பக்கத்தில் தெரிகிறது வைகுந்தம்.
ஆ
சென்று வாருங்கள்.
ம் ஆகட்டும் ஐயா.
தர்மநந்தா, இதோ வடக்கு திசை நோக்கி சென்றால் வைகுந்தம் செல்லலாம்னு சொல்லியிருந்தீங்களா?
உண்மைதான் தர்மநந்தா.
அப்படியே செல்வார்கள் சாமி. தம்பிமார்களே வாருங்கள் பார்க்கலாம்.
அண்ணா. ஆகட்டும் அண்ணா.
அந்த தோன்றும் விநாயகரை கண்டு துய்யவை குண்டம் செல்லவளே.
அந்த விநாயகரை கண்டு துய வைகுண்ட செல்ல வழி.
விநாயகரை கண்டேன் துய்யவை குண்டம் செல்லவளே.
அந்த தோன்ற விநாயகரை கண்டு துய வைகுண்ட சொல்ல வழி.
தம்பிமார்களே, இந்த வனத்தில் வந்தவுடன் ஒரு பெண்ணானவள் நமது அர்ஜுனை கட்டி அணைக்கின்றாள்.
அண்ணா வந்த உடனே அப்படியா?
அசுவமாக இருந்தது ஒரு பெண்ணாக நிற்க வேண்டிய காரணம் என்று கேட்போம்.
உண்மைதான் அண்ணா.
சரி.
பெண்ணே,
ஆ
இந்த அர்ஜுனனை கட்டி அணைத்தவுடன் அசுவமாக இருந்த முகம் உனக்கு அழகிய பெண்ணாக உருவம் காரணம் தெரிவிக்க வேண்டும். அண்ணே, காரணம் தெரிவிக்க வேண்டும்.
வாசனை, இதோ எனக்கு பெண்ணுருவமாக வந்ததற்கு காரணம் சொல்கிறேன், கேளுங்கள்.
அப்படியாகட்டும்.
தேன்முகலோம் மன்னவரே தூரை மன்னவரே அந்த செப்புதே மன்னவரே தூரை மன்னவரே.
அங்கை தேன்மொழிகோள் மன்னபாரே, அங்கை மன்னவாரே, வார்த்தை சொல்பிறேன் மன்னபாரே, நீங்கள் மன்னபாரே.
நல்ல கரிமுகி என் கணவர் சாமி என் கணவன் நான் மாகாளி எந்த பேரு சாமி எந்த பேரே.
அங்கு போனமாறு தன்னிலேதாதூரை தன்னிலேதான் வார்த்தை செல்கிறேன் மன்னவாரே நீங்கள் மன்னவாரே.
நானே காளிமுனி தன்னை விட்டு நான் தான் தன்னை விட்டு நான் தான் மறுமுகமே ஆசை கொண்டேன் மையல் ஆசை கொண்டேன். சாமி, நான் என்னுடைய கணவனுடைய பெயரோ காளிமுனி.
காளிமுனி.
நான் அடுத்த முனியை சேர்த்து கொண்டிருந்ததால் என்னுடைய கணவனிட்ட சாபம். சாமி, இந்த சாபம் எப்ப தீரும் என்று கேட்டேன். இதோ அஸ்தாபுரி ஆளக்கூடிய தருமர், வீமன், நகுலன், சகதேவன், அர்ஜுனன் என்று சொல்லக்கூடியவர்கள் உயிரோடு வைகுந்தம் போவதற்காக வருவார்கள். அப்பொழுது அர்ஜுனனை கட்டுப்பிடித்தால் உன் குருதை முகம் நீங்கி பெண்ணுருவாக வருவாய் என்று சொன்னார்கள். உங்களோட தம்பியை கட்டுப்பிடித்த உடனே என் அசுபமுகம் நீங்கிவிட்டது. எனக்கு நல்ல வரம் தரும் சாமி.
பெண்ணே, தன்னுடைய கணவனுக்கு கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்தால் உன்னுடைய கணவரிட்ட சாபம், அந்த சாபத்தினால் உனக்கு அசுபமாக மாறியது. ஆகையினால் இனிமேல் கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்யாமல் நல்ல முறையாக வாழ்ந்திருப்பாய். சென்று வருவாய். நாங்கள் சென்று வருவோம்.
ஆகட்டும் சாமி.
தம்பிமார்களே வாருங்கள் போகலாம். அப்ப நடந்தார பஞ்சவர்கள் தர்ம நாட்டத்தினால் அறி
ஐயா நடந்தார பஞ்சவர்கள் தன்மை நடதினார் கேட்டதினார்.
நடந்தார பஞ்சவர்கள் தர்ம நாட்டத்தினால் அறி தேட்டத்தினால்.
ஐயா நடந்தார பஞ்சவர்கள் தன்மை நடதினார் கேட்டதினார்.
தம்பிமா, தம்பி பீமா வரும்போது இந்த வனத்தில் வந்தவுடன் இந்த கரையில் பார்த்தால் இருகரை வெள்ளம் பெருக்கெடுத்துக் கொண்டிருக்கின்றது.
வரும்பொழுது உண்மைதான் அண்ணா.
இந்த கரை தாண்டி நம்ம அக்கறை செல்ல வேண்டும். எப்படி தம்பி செல்வது? எப்படி செல்வது?
அண்ணா, அது கஞ்ச வேண்டாம் அண்ணா.
எப்படி?
வீமசைய நான் இருக்கும் பொழுது ஏனன் அஞ்சு கொண்டிருக்கின்றாய்?
ஓஹோ
அண்ணன் தம்பிகள் தாங்களையும் இரு கடையில் தூக்கி இரு கைகள் ஏந்தி தூக்கி அக்கறைக்கு செல்லுகிறேன் என்ற கவலைப்பட வேண்டாம் அண்ணா.
பீமசேனா, நான் இருக்கும்போது ஏன் கவலைப்படுகின்றீர்கள்?
அண்ணா
உங்களை இருக ஐந்து பேர்களையும் தூக்கி கொண்டு செல்கிறேன் சொல்கின்றாய்.
உண்மைதான் அண்ணா.
அப்படி செல்வோம்.
ஆகட்டும் அண்ணா.
வைகுந்தமே வைகுந்தமே போ
போகமென்றி போகமென்றி
ஐயோ வைகுந்தமே வைகுந்தமே போகம் என்று ஐயோ போக மழை
போகமென்றி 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 பீமனண்ணா அகல தூக்கி சென்ற தூக்கி சென்ற
மலரி அல்ல மலரி யார் கடந்தேன் ஏ ஆர் கடந்தேன் ஏ தூக்கி நல்ல தூக்கி நல்ல தோளில் வைத்தாயே
அகமென்று என்று மரள யாரே கடப்பதற்கே கடப்பதற்கே தருமரண்ண நானே தூக்கி சென்ற தூக்கி சென்ற
கடப்பதற்கே ஏ கடப்பதற்கே ஏ தூக்கி நல்ல ஐயோ தூக்கி நல்ல நல்ல சிரசில் வைத்தான், ஏ தோளில் வைத்தான், அந்த துரோபதையை அவர்கள் இடுப்பில் வைத்தான்.
எல்லாம் அங்கே தம்பிமார்கள் தூக்கி எல்லாம் தூக்கி எல்லாம் இருகரையில் நானே ஏந்தி கொண்ட நான் ஏந்தி கொண்ட தம்பிமார்கள் நான் தூக்கி எல்லாம் தூக்கி எல்லாம் இருகடலை நான் தாங்கிக் கொண்ட தாங்கிக் கொண்ட
போகணுமா போகணுமா தூக்கியலாம் தூக்கியெல்லாம் இருகரையும் அம்மா நாட்டி விட்டோம் நாட்டி விட்டோம்.
கெங்கையறை நான் கடப்பதற்கு கடப்பதற்கு தருமரண்ண நானு முதுவல் வைத்து செமந்து கொண்டே செமந்து கொண்ட தருமரண்ண நான் தூக்கி எல்லாம் தூக்கி எல்லாம் முதுவலைய நானு செமந்து கொண்டேன் செமந்து கொண்டேன் துருவதியா தூக்கி எல்லாம் துருவதியா நான் தூக்கி எல்லாம் இடுப்பிலேயே நான் வைத்து கொண்ட வைத்து கொண்ட இக்கரைய விட்டுமல்லா
கடப்பம் என்று ஏ கடப்பம் என்று தூக்கியலாம் தூக்கியலாம் அது தூக்கியதும் தூக்கியதாம்.
வேணும் வைக்க வேணும்.
விட்டுமல்லா அக்கறைக்கு தற்கடந்த தற்கடந்த
அங்கே கேட்பதற்கு நீ கடப்பதற்கு
அக்கறைக்கு நான் தற்கடந்த தற்கடந்த அந்த மரளை யாரோ கடப்பதற்கு கடப்பதற்கு பீமசையா தூக்கி சென்ற தூக்கி சென்ற
நடப்பதற்கு நடப்பதற்கு அங்கே நடப்பதற்கு நடப்பதற்கு விமானமே தானும் தூக்கி நடந்தேன்.
அங்கே கடப்ப
தம்பி வீமா, எங்களை ஐந்து பேர்களையும் தூக்கி வந்து இந்த கரையில் விட்டவுடன் இந்த கரையில் இருந்த தண்ணீரானது இரண்டு பெண்களாக நிற்கின்றார்களே, என்ன காரணம் விசாரிப்போம். கங்கை மரளியாரானது இரண்டு பெண்களாக நிற்கிறது.
அப்படியாகட்டும் அண்ணா.
பெண்ணே
மன்னா, தாங்கள் யார் என்று கேட்கிறீர்கள். நான் என்னுடைய கணவனுக்கு துரோகம் செய்துவிட்டு, ஆனால் காசு பணம் இருக்கிறவங்க காசு பணத்தை தர்மம் செஞ்சாங்க, சொத்து சோகம் இருக்கிறவங்க சொத்து சோத்தை தர்மம் செஞ்சாங்க. என்னால் முடிஞ்சது மேட்டு மகாணத்தில் ஒரு ஐம்பது பயலுங்க சும்மா வந்தாங்க, ஒரு வயசு பயலுங்க, அவங்களுக்கு தர்மம் செஞ்சேன். இது தர்மம் அல்லவா?
பெண்ணே, கட்டி கணவனுக்கு துரோகம் செய்ய வேண்டாம், யாரையும் கெடுதல் நினைக்க வேண்டாம். இனிமேலாவது நன்றாக இருங்கள். நாங்கள் வைகு